ஃப்ரிட்ஜில் காய்கறி வைக்க இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், டப்பா தேவையில்லைங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எந்தவித சிரமமும் இல்லாமல் நம்ம கிச்சன் நம்ம வீடு எப்படி க்ளீனாக வச்சுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக அடுப்பை க்ளீன் பண்ண போகிறோம். அதுவும் நம்மளோட பழைய அடுப்பை புதுசு போல் ஆக்க போகிறோங்க. சோப்பு, லிக்விடுன்னு வினிகர், உப்பு, பேக்கிங் சோடா எதுவும் இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு பொருள் போதுங்க. உங்களோட பழைய அடுப்பு நல்லா புது அடுப்பு போல் பளபளன்னு மின்னும். இதுக்கு நம்ம குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த பொருள் தான் எடுத்துக்க போகிறோம். அது என்னென்னா வாழைப்பழ தோலுங்க. இந்த தோல் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு அடுப்பை நல்லா புதுசு போல் பளபளன்னு ஆக்கலாங்க. அதுவும் நம்ம அடுப்பில் ஏதாவது ஃப்ரை பண்ணியிருந்தோன்னா அந்த எண்ணெயெல்லாம் தெரித்து அந்த அடுப்பு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அது போல தான் இப்போ இந்த கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக அழுக்கு பிசு பிசுன்னு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. இதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வாழைப்பழ தோலை யூஸ் பண்ண போகிறோம். இந்த தோல் யூஸ் பண்ணி இது போல் நல்லா தேய்ச்சி கொடுங்க. எவ்வளோ விடாப்பிடியான நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கிற அழுக்காக இருந்தாலும் இந்த தோல் யூஸ் பண்ணி நீங்கள் தேய்க்கும் போது ரொம்ப சுலபமாக வந்துடுங்க. இப்போ இந்த அடுப்பை சுற்றியுமே நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இந்த அடுப்பு மேலே இருக்கிற அந்த பர்னர் ஸ்டாண்டோட அடிப்பகுதியிலையும் நமக்கு கரையெல்லாம் இருக்கும். இந்த இடத்துலையும் நம்ம தண்ணியோ லிக்விடோ ஊற்றாமல் இந்த தோல் யூஸ் பண்ணி இப்படி தேய்ச்சாலே போதுங்க. சில பேரோட இது போல் ஸ்டீல் அடுப்பில் துரு பிடிச்ச போல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் இது போல் வாழைப்பழ தோலை தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க. அந்த துருக்கரையும் காணாமல் போகும். நீங்களே பாருங்கள், இப்போ இந்த வாழைப்பழ தோல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்தால் போதும். இதனால நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றக்கூட தேவையில்லைங்க. தண்ணி இல்லாமல் சோப்பு லிக்விட் எதுவும் இல்லாமல் பாருங்கள், நம்மளோட அடுப்பு நல்லா பளபளன்னு இருக்குது. சில பேரோட அடுப்பில் தண்ணி ஊற்றிட்டோன்னா நம்ம கிச்சன் ஃபுல்லாக மறுபடியும் கழுவுறதா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும். அதிகமான தண்ணியும் வேஸ்ட் ஆகாது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சில நேரம் நம்ம செய்கிற பொரியல்லையோ வறுவல்லையோ இது போல் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்துருங்க. அந்த எண்ணெயை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த காய் ஒன்று ஒன்றையாக தனித்தனியாக நம்ம எடுக்கிறதா இருக்கும். எடுத்தாலும் இந்த காயிலையும் அந்த எண்ணெய் அதிகமாக இருக்குங்க. இது போல் எண்ணெய் அதிகமாகிடுச்சுன்னா அதை நம்ம சாப்பிடும்போது ஒழுங்காக டைஜஷனும் ஆகாது. இந்த மாதிரி எண்ணெய் அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த எண்ணெயை நம்ம குறைக்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவை ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். நல்லா அந்த காய் எல்லாத்தையும் இது போல் ஒரு ஓரமாக தள்ளி விட்டுட்டு அந்த பவுலை நடுவில் இது போல் வச்சு விட்டுருங்க. இதுவே நல்லா குழியான கடாயாக இருந்ததுன்னா அந்த காயில் இருக்க எண்ணெய் எல்லாமே நடுவில் செட் ஆகிடுங்க. இதனால அந்த நம்ம பொரிக்கிற அந்த காயில் கொஞ்சம் கூட எண்ணெய் இருக்காது. நீங்கள் சமையல் பண்ணும்போது என்னைக்காவது நாள் இப்படி ஆயிடுச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப குயிக்காக முட்டைக்கோஸை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பொதுவாக முட்டைக்கோஸை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னைக்காவது லேட்டாக எந்திரிச்சிட்டோனாலோ இல்லை ரொம்ப குயிக்காக சமையல் பண்ணணுன்னாலோ அன்னைக்கு நீங்கள் இது போல் செய்யுங்க. முட்டைக்கோஸை ரொம்ப குயிக்காக கட் பண்ணி குயிக்காக பொரியல் பண்ணலாங்க.
முட்டைக்கோஸை நல்லா வெட்டி எடுத்துட்டு இது போல் ரஃப்பாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நான் எடுத்து வச்சிருக்க இந்த முட்டைக்கோஸை போட்டுக்கலாம். முட்டைக்கோஸை நீங்கள் போடும்போது மிக்சி ஜாரில் குறைவான அளவாக ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது போல் குறைவான அளவு போட்டுட்டு லேசாக நீங்கள் பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்தீங்கன்னா நல்லா பூ பூவாக இது போல் கிடைக்குங்க. அதே போல் 2-3 பேட்சாக இந்த முட்டைக்கோஸை நல்லா கட் பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கான முட்டைக்கோஸ் பொரியல் ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்தது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரோ இல்லைனா ஒரு பவுலோ எடுத்துக்கலாம். இதில் ஒரு spoon அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு spoon அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இந்த டம்ளர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் ஒரு டிராப் விட்டால் போதுங்க. அதிகமாக விட்டுறாதீங்க. சப்போஸ் அதிகமாக விட்டுட்டிங்கன்னா இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த லிக்விடை நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதோட நுரைப்பு தன்மையெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் இது போல் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா மல்டி பர்பஸ் கிளீனர் ரெடிங்க. நம்ம வீட்டில் கோலின்லாம் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு சோஃபா, கதவு, கட்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் காசு செலவு இல்லாத ஒரு ஐடியாவாகவும் இருக்குங்க. இதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு தான் இன்னைக்கு க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய பொருள் வச்சுருப்போம். அடிக்கடி நம்ம இது ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜுக்கு ஒரு அரை நாள் லீவ் கொடுக்குறதும் ரொம்ப அவசியம். இன்னைக்கு அது போல தான் இந்த ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜ் உள்ளே பாருங்கள் எந்த அளவு மசாலா கரை அழுக்குன்னு அங்கங்கே இருக்குன்னு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் உள்ள நிறைய அழுக்கு பட்டுருச்சுனாலோ கரை பட்டுருச்சுனாலோ கவலையே இல்லைங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த லிக்விட் இருந்தால் போதும். ரொம்ப ஸ்ட்ராங்கான கரையாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ் உள்ள இருக்க எல்லா பொருளையும் வெளியில் எடுத்து காலி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் உள்ள மட்டும் இல்லைங்க, நம்ம ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்க கேஸ்கட்டை கூட இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். எவ்வளோ பாசி படிஞ்சு விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சிரமமே இல்லாமல் கை வலி இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பொருளையும் நான் வெளியில் எடுத்து வச்சுட்டேன். உள்ளே இருக்கிற எந்த ட்ரேயும் நம்ம வெளியில் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப அழுக்காக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுங்க. சில நேரம் கண்ணாடி பொருள் கை தவறி விழுந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ஃப்ரிட்ஜ் உள்ளே வச்சு க்ளீன் பண்ணலாம். இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் உள்ள எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட இந்த கதவு பகுதியில் இருக்க கேஸ்கட்லையும் இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு முதல்ல சொன்ன மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நீங்களே பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜோட கேஸ்கட்டில் எந்த அளவு பாசி படிஞ்சு பார்க்கவே அசிங்கமாக இருந்ததுன்னு. இப்போ பாருங்கள் எந்த அளவு க்ளீனாக ஆயிடுச்சுன்னு. ஃப்ரிட்ஜை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு spoon ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக ஒரு காட்டன் துணி இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த டிஷ்யூ பேப்பரை நல்லா ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு அதில் இந்த ஸ்பூனை இது போல் வச்சிடுங்க. ஸ்பூனோட அந்த தலைப்பகுதி ஃபுல்லாக கவர் ஆகணும். அது போல் வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணி இது போல் எடுத்துருங்க. ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இந்த பேப்பர் கலண்டு வராமல் இருக்கிற மாதிரி போட்டு விட்டுருங்க.
இப்போ இந்த spoon எதுக்குன்னு யோசிப்பீங்க. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் நம்ம அந்த கேஸ்கட் பகுதியில் மேலெல்லாம் க்ளீன் பண்ணோம். இருந்தாலும் இந்த கேஸ்கட்டோட அந்த கேப்புக்குள்ளே நிறைய அழுக்கு இருக்குங்க. அதில் நிறைய கண்ணுக்கு தெரியாத கிருமியும் இருக்கும். இது போன்ற இடத்துல நம்ம கை விரலெல்லாம் போகாது. அப்படிப்பட்ட இடத்துல இது போல் spoon யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த கேஸ்கட் உள்பகுதியில் இருக்க அழுக்கும் போய் நம்ம கேஸ்கட் க்ளீனாக இருக்கும். கேஸ்கட் க்ளீனாக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜோட கதவு நம்ம க்ளோஸ் பண்ணும்போது நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகுங்க. இதனால ஃப்ரிட்ஜோட கூலிங் எப்பயும் நல்லா ஒரே போல் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் உள்ள எல்லா பொருளையும் வச்சாச்சு. இனி ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும்னா மணிக்கணக்கு ஆகாதுங்க. ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஃப்ரிட்ஜு நல்லா புதுசாக மெயின்டைன் ஆகும். மாதம் ஒரு முறை இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, ஃப்ரிட்ஜோட அடிப்பகுதியில் காய்கறிகளை நம்ம இது போல் வச்சுருப்போம். நம்ம வாங்கிட்டு வந்து கவரோட அப்படியே வைப்போம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். இன்னைக்கு நான் சொல்கிற போகிற மெத்தடுக்கு இது போல் கேரி பேக் தேவையில்லை, கவர் தேவையில்லை, இது போல் பாக்ஸ் கூட தேவையில்லைங்க. நம்ம எப்படி இதை அரேஞ்ச் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜோட உள்ளே இருக்க அந்த காய்கறி எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சிருங்க. இந்த பேஸ்கெட்டோட இந்த கவர் பகுதி எல்லாமே நமக்கு அழுக்கு படிஞ்சிருக்கு. இந்த இடத்தையும் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ண மாதிரி இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்லா இப்போ இந்த இடமும் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு dupatta ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா காட்டனில் இருக்கிற ஒரு dupatta எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சாரி எடுத்துக்கலாம், பழைய லுங்கி இருந்ததுன்னா எது வேணால் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த துப்பட்டாவை நல்லா இது போல் நாலாக மடித்து எடுத்துக்கோங்க. நல்லா தடிமனாக இருக்கிற மாதிரி இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன செய்யறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜோட அந்த காய்கறி வைக்கக்கூடிய அந்த இடத்துல இது போல் வச்சு விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம போடக்கூடிய காய்கறிகளில் இருக்க ஈரத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்காக இது போல் மரக்குச்சிகளை போட்டு விட்டுருங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற மரக்கரண்டி, இது போல் உடன் spoon, ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு, பல் குத்துற குச்சி எது இருந்தாலும் இது உள்ள போட்டு விட்டுருங்க. இது போல் குச்சிகள் போடும்போது இந்த காய்கறிகளில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாய்ச்சரை இதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அடியில் காட்டன் துணி போட்டிருக்கிறதுனால இந்த காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் அழுகி போகாமலும் அப்படியே மெயின்டைன் ஆகும். நம்ம கவர்லலாம் போடும்போது சில நேரம் காய்கறிகள் ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி ஆகும். நீங்கள் இது போல் போட்டு பாருங்கள், காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது நம்மளோட காசு செலவு இருக்காது, நம்மளோட வேலையும் ஈஸியாக முடியுங்க. இதை கவர் பண்ணுறதுக்கு இன்னொரு காட்டன் துணியை இது மேலே போட்டு விட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. காட்டன் துணி இல்லைன்னா நல்லா தடிமனாக இருக்க இது போல் டவல் யூஸ் பண்ணுங்கள். இதனால காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.